Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு, இன்றைக்கி வந்து டிஃபன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆப்ப மாவு ஆட்டி வச்சுருக்கிறேன், இட்லி, அதுக்கு வந்து சூப்பரான டிஃபன் சாம்பாரும் தக்காளி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நிறைய பார்க்கணும், நம்ம வீடியோ சீக்கிரம் ரீச் ஆகணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னென்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி சங்கடகரா சதுர்த்தி, அதனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி வெஜிடேரியன் மட்டும்தான். அதனால் காலையிலே நம்ம செஞ்சுட்டோம்னா மதியானம் சூடாக சாப்பாடு வச்சு ஏதோ ஒரு பொரியல் மட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம காலையில் டிஃபன் பண்ணிடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து சாம்பாருக்கு, டிஃபன் சாம்பாருக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு 4 ஐட்டம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால், தேங்காய் சட்னி எல்லாமே செய்கிறதுக்கு நான் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி சட்னிக்கு கார சட்னி வைக்க போகிறோம், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கார சட்னிக்கு தக்காளி சட்னி எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஆப்ப மாவு நைட்டே நான் அரைச்சி வச்சுட்டேன். இது ஆப்ப மாவு, இது வந்து இட்லி மாவு. இப்போ நம்ம வந்து 3 சட்னி சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். கேசரியும் ஒன்று செய்யணும், அதில் எல்லாமே நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து. இப்போ வந்து மொதல் வந்து பருப்பை வந்து நம்ம வேக போட்டுடலாம். பருப்பை நான் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மொதல் வந்து பருப்பை வேக போட்டுடலாம். ஒரு சம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி பருப்பை நல்லா வேக போட்டுடலாம். இதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி இதில் போட்டுக்கலாம். பக்கத்தில் வந்து மகாலட்சுமி பேரனுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுங்க சத்யாக்கான்னு கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி நான் ஊற்றி தரேன் அப்படின்னு. வாங்க இப்போ வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் விட்டுறலாம். இல்லாட்டி 2 விசில் விடுங்க. ரொம்ப பருப்பு மஞ்சிடக்கூடாது, 2 விசில் போதும். நம்ம இப்போ வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வெந்துருச்சு. பருப்பு 2 விசில் வரணும்னு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். டிஃபன் சாம்பார் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நம்ம வந்து தக்காளி சட்னிக்கு வதக்கிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ சாம்பாருக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். தக்காளி சட்னி கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஒரு பொன்னிறமாக வரட்டும். நல்லா பொன்னிறமாக வந்து இப்போ வந்து நம்ம வரமிளகாலாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம மிளகா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு 5-6 பல் பூண்டு, இப்போ பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இங்கே வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து நம்ம சேர்க்கணும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சாம்பாருக்கு 2 வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். நம்ம வேக வச்சிருக்கிறது 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். வதங்குறதுக்கு 2 பச்சை மிளகா போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சட்னிக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சட்னி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு செய்கிறப்போ நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு கொஞ்சம் கருவேப்பிலை.
இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துடலாம். நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது மூணுமே சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம தக்காளி வந்து நம்ம வேக வச்சுட்டோம் பருப்புலேயும், அதனால் இப்போ தக்காளி சேர்க்க தேவையில்லை. நல்லா கிளறி விட்டுடலாம். உப்பு சேர்த்துடலாம். இப்போ காய்கறிகள்லாம் நிறைய அப்படி போட்டு செய்கிறதுனால நல்லா பசங்க அந்த சாம்பாருக்கு வந்து எடுத்து நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துடலாம். சாம்பார் தூள் சேர்க்க போகிறோம், அதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா காயை கிண்டி விட்டுறலாம். கிண்டி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து தக்காளி சட்னிக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 பெரிய பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. நல்லா காரம் சாரமாக சுருக்குன்னு இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதும் தேங்காய், ரொம்ப தேங்காய் வேண்டாம் தக்காளி சட்னிக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லா புதினா போடுறதுனால நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கலர் கிளறி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். நல்லா காரம் சாரமாக நல்லா மெது மெதுன்னு இட்லிக்கும் அந்த ஆப்பத்துக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி கார சட்னி வந்து. இப்போ நல்லா வதக்கிடணும். ஒரு 2 வணக்கம் வணக்கி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு தக்காளி சட்னி ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப வதங்கக்கூடாது கொத்தமல்லி புதினா, அதனால் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம சாம்பார் தூள் சேர்த்துடலாம். இப்போ நான் சாம்பார் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்படி வந்திருக்குன்னு இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். சூப்பராக வந்திருக்குது பாருங்க. இப்போ நம்ம தக்காளியெல்லாம் இந்த மாதிரி குத்தி விட்டுறணும். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி மூடி வச்சுருவோம். ஒரு செகண்ட் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டு உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு இந்த அளவுக்கு தான் வேகணும். இதுக்கு மேலே பருப்பு வந்து வேகக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். ஒரு 2 விசில் வரவும் அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கடைஞ்சிட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து காய் நல்லா வெந்துருச்சு வருங்க. இப்போ வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காய் வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த அளவுக்கு போதும் நமக்கு வந்து தண்ணி. ஏன்னா டிஃபன் சாம்பார் இப்படித்தான் இருக்கணும், சூப்பராக இருக்கும். இதில் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இட்லி மாவு கரைச்சி இதில் ஊற்றி விடுங்க. நல்லா அது திக்னஸ் சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு போதும், அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா கொதிச்சதும் மல்லித்தழை சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் சட்னிக்கு வதக்கி வச்சுட்டேன். இப்போ கார சட்னி, நம்ம தேங்காய் சட்னிக்கு வந்து பொட்டுக்கடலை, பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதே மாதிரி தேங்காய் பாலும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே செஞ்சுட்டு நம்ம காமிக்கிற எல்லாமே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் பால் எல்லாமே அரைச்சிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துடலாம். இங்கே வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. இங்கே தக்காளி சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே தேங்காய் பால் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இங்கே இட்லி நான் ஊற்றி வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றி அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கிட்டு நம்ம இட்லி ஊற்றிடலாம். இப்போ இந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம சட்னிக்கு தாளிச்சிடலாம். சாம்பாருக்கு வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மேட்டாப்பில் பெருங்காயம் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பாசி பருப்பு சாம்பார்னால நல்லாயிருக்கும் டிஃபன் சாப்பாடு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம ஒரு கலர் கிளறி விட்டுடலாம். கிளறிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா ஜம்முன்னு ஒரு வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சட்னிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு போட்டுடலாம். நல்லா காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கொஞ்சமாக வந்து வரமிளகா ஒரு 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கருகிருச்சு பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே நம்ம கொஞ்சமாக வந்து சட்னிக்கும் தக்காளி சட்னிக்கு தேங்காய் சட்னிக்கு சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய் பாலுக்கு வந்து 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு விட்டுறலாம். சர்க்கரை நமக்கு தேவையான இனிப்பு போடுங்க. நான் ஒரு 5 கரண்டி போடுவேன், அவ்வளோதான். தேங்காய் பால் எனக்கு, என் பையனுக்கு, பாப்பாவுக்கு மட்டும்தான், 3 பேத்துக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கலக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு தேங்காய் பால் வரும். ஒரே தண்ணியில் ஒரே தேங்காய் பால் தான், ரெண்டாவதுலாம் எடுக்கல, போதும். கொஞ்சமாக இருந்தாலுமே ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு தான் இட்லி ஊற்றி வைக்கணும். நல்லா மாவு அளவு கேட்டிருந்தீங்க அக்கா, நீங்கள் டம்ளர்னால் எத்தனை டம்ளர் கேட்டிருந்தீங்க ரெசிபி. நான் ஏற்கனவே மாவாட்டுற ரெசிபி போட்டிருக்கிறேன். 10 டம்ளர்னால் எத்தனை கிலோ அரிசி கேட்டீங்க? 2.5 கிலோ அரிசி. 10 டம்ளர்னால் 2.5 கிலோ அரிசி எல்லாம் கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். 10 கிலோ 10 டம்ளர்ன்றீங்க, அது அளவு சொல்லுங்கக்கா, கிலோ எத்தனை கிலோன்னு. 2.5 கிலோ அந்த அளவுகளை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் வச்சு நான் கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாவு வந்து ரேஷன் அரிசி மாவு வந்து நான் நல்ல அரிசி எதுவுமே சேர்க்க மாட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது, பஞ்சாட்டம் இருக்குது இட்லி. இப்போ வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். உப்பு எல்லாமே போட்டேன் நான். நேற்றே மாவு ஆட்டி வச்சிட்டேன். சரி, பசங்களுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம டிஃபன் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு மாவு ஆட்டி ஒரு வாரம் ஆச்சு. நேற்றுத்தே மாவு எல்லாமே ஆட்டி வச்சுருக்கிறேன். இட்லி பாத்திரத்தை வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி வைங்க. கொதிக்காதுக்கு போது வச்சோம்னா நமக்கு இட்லி வந்து அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இப்போ மாவு ஊற்றிடலாம். ரெண்டாவது தட்டு வச்சாச்சு. இப்போ மூணாவது தட்டில் ஊற்றிடலாம். மாவு பாருங்க எவ்வளோ பஞ்சாட்டம் இருக்கும். உளுந்து வந்து ஒரே ஒரு டம்ளர் தான் போடுவேன். அந்த உளுந்து அந்த ஒரு டம்ளர் உளுந்து கொஞ்சம் வெந்தயம் போடுவேன். நல்லா பஞ்சாட்டம் இருக்கு இட்லி. நம்ம உளுந்து ஆட்டுறப்ப வந்து ஐஸ் க்யூப் போட்டு ஆட்டணும். நல்லா பஞ்சா தண்ணியை தொளிச்சு தொளிச்சு ஆட்டணும். இப்போ இட்லி நல்லா வேகட்டும். நம்ம அந்த பக்கம் வந்து ஆப்ப மாவை பார்த்துடலாம். ஆப்ப மாவுக்கு கொஞ்சமாக நம்ம எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஆப்ப மாவு வந்து இப்போ நல்லா புளிச்சிருச்சு பாருங்க. இப்படி புளிச்சிடணும் ஆப்ப மாவு. புளிச்சிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். கொஞ்சமாக ஆப்பம் ஊற்றுறதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஆப்ப மாவில் வந்து பச்சரிசி, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், பழைய சாப்பாடு கொஞ்சம், ஒரு தேங்காய் மூடி போட்டு நான் அரைச்சி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஆப்ப மாவு எடுத்துடலாம். கேசரியுமே ரெடி பண்ணிட்டேன் நான். கேசரி நெய் ஊற்றி நல்லா கேசரி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். தம்பி கொஞ்சம் வெளியில் போயிட்டேன், அதனால் நான் கேசரி ரெடி பண்ணிட்டேன். சரி, ஏற்கனவே நம்ம கேசரி வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ வந்து நெய்யில் வந்து ரவையை நல்லா வறுத்துட்டு ஒரு அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வச்சுட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதில் திராட்சை முந்திரி எல்லாமே போட்டு வறுத்து விட்டுட்டேன். சும்மா 2-3 தான் கிடந்துச்சு, அதனால் கம்மியாக போட்டிருக்கிறேன். இப்போ இதில் சர்க்கரை போட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு எடுத்த முறாவோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டு நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றிட்டோம்னா நமக்கு கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நெய் சேர்த்துடலாம். நல்லா அந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நெய் ஊற்றிடலாம். நெய் பாக்கெட் நெய் தான், நல்லா புழிஞ்சு விட்டுறலாம் எல்லாத்தையும். நமக்கு இதுக்கு தேவைன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, நல்லாயிருக்கும். நான் நெய்யே ஊற்றிட்டேன். மொதல் ஒரு கொஞ்சம் ஊற்றினேன், இப்போ கொஞ்சம் ஊற்றிட்டேன் நெய்யே. இந்த நெய்யே போதும், அதிகமாக நெய் வேண்டாம். இப்போ நம்ம அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோ. இந்த பக்கம் இட்லி வந்துருச்சு. நம்ம கேசரி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லாயிருக்கும் இந்த கேசரி, ரொம்ப டேஸ்ட்டாக. திராட்சை முந்திரி தான் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக போட்டேன், இல்லாட்டி நிறையா சேர்ப்பேன். இங்கே இட்லி நல்லா வெந்துருச்சு பாருங்கள் பூவாட்ட. இப்போ நம்ம இட்லி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எடுத்தாச்சு. இட்லி பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக மல்லிகை பூவாட்ட இட்லி, நல்லா சாஃப்டான இட்லி. இந்த இட்லிக்கு அந்த சாம்பார் சட்னிக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து ஆப்பத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தம்பி இவ்வளோ செஞ்சுமே எனக்கு தோசை ஊற்றி கொடுங்கம்மா மொறு மொறு அப்படிங்கிறான். சரி, அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ ஆப்பை சுட்டு டிஃபன் பண்ணியிருக்கேன் எல்லாமே. எனக்கு என் தோசை வேணுமா மொறு மொறுண்டு. இங்கே வந்து மறுபடியும் நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ஆப்பச்சட்டி வச்சாச்சு. இங்கே ஆப்ப மாவுக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கிறணும். நம்ம ரேஷன் பச்சரிசி தான். நம்ம பசங்களுக்கு ஏதாவது வேணும்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஆப்பம், இடியாப்பம், புட்டு எல்லாமே இந்த ரேஷன் பச்சரிசியில் செஞ்சு கொடுத்துடலாம். நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கமெண்ட்ல அக்கா எனக்கு அந்த ரெசிபி செஞ்சு காட்டுங்கக்கா அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக போட முடியல, கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொட்டீன் வீடியோ கேட்குறீங்க, அக்கா எல்லா வீடியோவும் போடுங்க, நீங்கள் ஏன் அதிகமாக வீடியோ போட மாட்டீங்க, டெய்லி வீடியோ போடுங்க, எதனாலும் போட்டுக்கிட்டே இருங்கக்கான்றீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம ஆப்பை ஊற்றிடலாம். இப்போ ஒரு கரண்டி ஊற்றிடலாம். நல்லா சூடாக இருக்கணும் ஆப்பச்சட்டி. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா சுற்றி விட்டுறலாம். இதிலே முட்டை ஆப்பம் ஊற்றி கட்டுறேன். முட்டை உடச்சி ஊற்றி சூப்பராக இருக்கும் அந்த முட்டை ஆப்பமும். நல்லா சுற்றி விட்டுட்டு டாப்பில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆப்பத்தை எடுக்கலாம். நல்லா வெந்துருச்சு வருங்க. மேலே உரம் நல்லா வெந்து ஆப்பம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வருங்க. இப்படி இருக்கணும் ஆப்பம். எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சாட்ட ஆப்பம். இப்போ அடுத்த ஆப்பம் ஊற்றிடலாம்.
நல்லா சட்டி ஹீட்டாக இருக்கணும், அப்போத்தே நமக்கு ஆப்பம் நல்லா வரும். எடுத்து இப்போ சுற்றி விட்டுறலாம். ஆப்பச்சட்டி வாங்கி நான் 17 வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பச்சட்டி வாங்கி ஆப்பச்சட்டி மாற்றணும் அடுத்து. எல்லாம் உடஞ்சிருச்சு ஆப்பச்சட்டி. இப்போ நம்ம வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆப்பம் ஊற்றி இதில் நம்ம முட்டை ஊற்றி மிளகுத்தூள் போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஆப்பம் வந்து நமக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் வரணும். இந்த மாதிரி பப்புள்ஸ் வந்தாச்சு மாவு நல்லா புளிச்சிருக்கு, நல்லா பக்குவத்துக்கு இருக்குன்னு நம்ம ஆப்ப மாவு ரெசிபி ஏற்கனவே போட்டிருக்கோம். வேணா இன்னொரு தடவை கண்டிப்பாக நான் ஆப்ப மாவு ரெசிபி போடுறேன். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே வச்சு செய்கிறதா. பசங்க வந்து நல்லா நான் ஆப்பமும் தேங்காய் பால் ஊற்றி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லாவும் ஃபில்லிங்காக இருக்கும். காலையில் ஒரு டிஃபனு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பம் ரெண்டாவது ஆப்பம் ஊற்றி வச்சுட்டு அதை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி மேலே வந்து கலராக வரணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பரான ஒரு ஆப்பம் நம்ம சுட சுட பசங்களுக்கு சுட்டு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. வாங்க நல்லா சுட சுட காலையில் டிஃபன் இட்லி. நல்லா இட்லிக்கு வந்து இட்லி சாம்பார் பண்ணியிருக்கேன். நல்லா பாசி பருப்பு போட்டு இட்லி சாம்பார் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த இட்லி சாம்பார் வந்து. இங்கே வந்து தக்காளி சட்னி, இங்கே நல்லா ஆப்பம், இங்கே தேங்காய் பால், தேங்காய் சட்னி, இங்கே வந்து கேசரி நல்லா சூப்பராக நெய்யோடு நல்லா அல்வா மாதிரி இருக்கும் கேசரி சூப்பராக. எல்லாமே இன்றைக்கி செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் டெக்கரேஷனுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெசிபி வேணா கேளுங்க, கண்டிப்பாக நான் தொடர்ந்து நம்ம வீடியோவில் வரும். நாளைக்கு வந்து வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.